வணக்கம். காலையில எந்திரிச்சதும் நம்ம பொதுவா செய்யற வேலைகள்ல ஒண்ணு ஸ்டூல் பாஸ் பண்றது. பட் சில பேர் இருக்காங்க, வாரத்துக்கு ரெண்டு முறை இல்ல மூணு முறை தான் போவாங்க. இதுதான் constipation சொல்லுவோம். ஏன் இந்த constipation வருது? ஸோ முதல் காரணம் சரியா சாப்பிடாதது. ரெண்டாவது தேவையான அளவு தண்ணி குடிக்கல அண்ட் தேவையான அளவு நார்ச்சத்து இருக்கிற ஃபுட்டை எடுத்துக்காதது. இது தவிர பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, டயபெட்டிஸ், ஹைப்போதைராய்டு போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் மலச்சிக்கல் வரலாம். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷனை எப்படி ஓவர் கம் பண்றது? ஃபர்ஸ்ட் உங்க ஃபுட்டை ஸ்கிப் பண்ணாம ரெகுலரா சாப்பிடுங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க and fibre rich diet like green leaf vegetables, banana இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அண்ட் உங்களை நீங்களே ஆக்டிவா வச்சுக்கோங்க. ரெகுலரா எக்ஸசைசஸ் பண்ணுங்க. சில பேர் இருக்காங்க, ஸ்டூல் வந்தாலும் பாஸ் பண்ணாம ஏன் வீட்டு டாய்லெட்ல போனாதான் எனக்கு போன மாதிரி இருக்கும்னு. ஸோ அப்படி பண்ணாம ஸ்டூல் வரும்போது பாஸ் பண்ணிடுங்க. ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. இந்த ப்ராப்ளம் பர்சிஸ்ட் ஆச்சுன்னா உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. Thank you.